நம்ம சுற்றி உள்ளவங்க யார்கிட்ட பேசினாலும் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வியாதி இருக்குன்னு சொல்லுவாங்க. சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்தம், உடல் பருமன், பெண்களாக இருந்தாக்கா அவங்க ஏதாச்சும் தைராய்டு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு நோயோடு தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த நோய்கள் எல்லாமே ஒரு தடவை வந்ததுன்னா அது வந்து சரியாயிருமா அப்படின்னாக்கா சரியாக வர்ற மாதிரி வியாதிகள் கிடையாது. ஸோ அதனால் அவங்க அதுக்கெல்லாமே வந்து ஒரு மருத்துவம் எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த மருந்துகள் சாப்பிட்டுட்டே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நோய்களுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னாக்கா உணவு முறை மாற்றங்கள் செஞ்சு இந்த நோயெல்லாமே சரி பண்ணிட முடியும். கூடவே இந்த ஒரு விஷயம் பண்ணாக்க இந்த மொத்தமான இந்த வியாதிகள்லேருந்து நீங்கள் வந்து வெளியில் வந்துடலாம். அந்த ஒரு விஷயம் என்னென்னா ரொம்ப சிம்பிளாக எல்லாரும் பண்ணக்கூடியது. ஒரு மனிதன் வந்து அவன் பிறந்தான்னா அவனுடைய இயல்பான ஒரு விஷயமா இருக்கிறது நடைப்பயிற்சி. இந்த ஒரு நடைப்பயிற்சி பண்ணியே இந்த வியாதிகள்லாம் சரி பண்ணிட முடியும். அது எப்படி அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமாக நான் அந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். வணக்கம், நான் BV Rajan, fitness and nutrition specialist. நீங்கள் இப்போ தான் என் சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா தயவுசெய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி வியாதிகள்லாம் எதனால் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உடல் பருமனாலையும் உணவு முறைகள், தப்பான உணவு முறைகள்னால தான் இந்த மாதிரி வியாதிகள்லாம் வருது. ஸோ உடல் பருமன் தான் வந்து இந்த மாதிரி வியாதிகளுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு காரணமாக இருக்குது. அதுக்கு வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். இன்சுலின் எதிர்ப்பு நிலை அப்படிங்கிறது உடம்புக்குள்ளே இருக்குது. ஸோ அந்த இன்சுலின் எதிர்ப்பு நிலை இருக்கவங்க போல தான் இந்த மாதிரி வியாதிகள்லாம் வருது. ஒரு உடல் பருமன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சரி பண்ணாலே இந்த விஷயத்தை எல்லாமே சரி பண்ணிட முடியும். ஸோ இந்த உடல் பருமன் எதனால் வருது அப்படின்னாக்க பொதுவாகவே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ உங்களுடைய உடம்புக்கு தேவையான சக்தியை மீறி நீங்கள் உணவாக வந்து உட்கொள்ளும் பொழுது அது வந்து உடல் பருமனாக மாறுது. ஒரு டூ வீலர் எடுத்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து 1 லிட்டர் பெட்ரோல் போட்டோம்னா 50 கிலோமீட்டர் போகும் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. ஸோ அந்த டூ வீலர் வந்து இயங்கிறதுக்கான எரிபொருளாக வந்து பெட்ரோல் இருக்குது. அந்த மாதிரி மனிதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவனுடைய உடல் வந்து நல்லா செயல்படுறதுக்கு அவனுக்கு வந்து சக்தி தேவை. அந்த சக்தி எங்கேருந்து கிடைக்குதுன்னா டூ வீலருக்கு எப்படி பெட்ரோலாக இருக்கோ அந்த மாதிரி மனிதனுக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவாக இருக்குது. ஸோ இந்த உணவு என்னவாக மாறுது அப்படின்னாக்கா இது வந்து உங்களுக்கு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இது வந்து குளுக்கோஸ் அப்படிங்கிற ஃபைனல் ஸ்டேஜாக மாறி தான் வந்து நமக்கு வந்து எனர்ஜியாக, அதாவது சக்தியாக உடம்புக்கு கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ்க்கு பேர் வந்து ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா பயோ எனர்ஜெட்டிக்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு உணவு ஒரு மனிதனுக்கு சக்தியை கொடுக்குது. அந்த சக்தி அந்த மனிதனுடைய உழைப்புக்கு அதிகமாக கிடைக்கும் பொழுது அந்த சக்தி வந்து சேமிக்கப்படுது. எப்படி சேமிக்கப்படுதுன்னா கொழுப்பாக சேமிக்கப்படுது.
ஓகேங்களா? ஸோ இந்த கொழுப்பு அப்படிங்கிறது உடம்புல பல இடத்துல சேமிக்கப்படுது. முதல்ல பார்த்திங்கன்னா தொப்பை பகுதியில் சேமிக்கப்படுது. அப்புறம் பாடி ஃபுல்லாக வந்து எங்கெங்கே தசைகள்லாம் இருக்கோ அந்த தசைகள் மேலே வந்து அப்படியே படிஞ்சு குண்டாயிட்டே வராங்க. இந்த கொழுப்பு வந்து கரையிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, அவனுடைய சக்தி, அதாவது அவன் அன்றாடம் இயங்கிறதுக்கு எவ்வளோ சக்தி தேவையோ அந்த சக்தியை அவன் வந்து கம்மியாக உணவாக எடுத்தார் அப்படின்னாக்க அப்போ சக்தி குறைபாடு ஏற்படும். அப்போ அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு உடம்புல உள்ள அந்த கொழுப்பு வந்து எரிஞ்சு அவருக்கு வந்து சக்தியை கொடுக்கும். இல்லையா அவர் வந்து அவருடைய அன்றாட சக்தி என்ன தேவையோ அதை வந்து அதிகப்படுத்தணும். எப்படி அதிகப்படுத்தலாம் அப்படின்னா, அவர் ஏதாச்சும் உடல் உழைப்புகள் செஞ்சு, அவர் ஏதாச்சும் வந்து உடற்பயிற்சிகள், வேறு ஏதாச்சும் சைக்கிளிங்கு, ஜாகிங்கு, அதை ஓடுறது, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணி அவர் வந்து அதிகப்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாக்க அவங்களுக்கு வந்து அந்த கொழுப்பு வந்து கரைக்கப்படும். உடலுக்கு தேவையான சக்தியை வந்து நீங்கள் கம்மியாக சாப்பிடும் பொழுது உங்களுக்கு வந்து உடம்புக்கு வந்து சக்தி பற்றாக்குறை ஏற்படும். அதை வந்து கொழுப்பு வந்து ஈடுகட்டும். இதில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னாக்கா, நிறைய பேர் வந்து இது வந்து ஒரு ஸ்ட்ரிக்டாக ரொம்ப கடினமாக முயற்சி பண்ணி வெயிட்டெல்லாம் குறைச்சிருவாங்க. பட் ஆனால் கொஞ்ச நாள் கழித்து அந்த வெயிட்லாம் அவங்களுக்கு வந்து மறுபடியும் ஏறிடும். ஏன்னா அந்த மாதிரி கண்ட்ரோல்டாக அவங்களால ஒரு கட்டுக்கோப்பாக அதை வந்து மெயின்டைன் பண்ணி இருக்க முடியாது. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அன்றாடம் ஒரு நடைமுறைப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயமாக அது வந்து இருக்க மாட்டேங்குது. அது வந்து ஒரு கடினமான முயற்சியாக இருக்குது. இந்த கடினமான முயற்சியில் ஆரம்பத்தில் வெற்றி கிடைச்ச மாதிரி இருந்தாலும் கடைசியில் பார்த்திங்கன்னா லூஸ் ஆகிடுறாங்க, தோல்வி தான் முடியுது. ஸோ அப்போது இதை வந்து எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு வந்து ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி கடினமான முயற்சிகள்லாம் பண்ணாமல் ஈஸியான பண்ணுற முயற்சி வந்து நடைபயிற்சி. எப்படி நடைபயிற்சி அப்படிங்கிறத நான் சிம்பிளாக விளக்குறேன். 1 லிட்டர் பெட்ரோல் வந்து 70 கிலோமீட்டர் கொடுக்கும் அப்படின்னு நான் சொன்னேன்ல, அந்த மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவு வந்து உடம்புல வந்து கலோரியாக மாறுது. ஸோ கலோரின்னு சொல்லி ஒரு கால்குலேஷன் பண்ணுறதுக்கு ஒரு மெத்தட் வச்சுருக்கோம். எப்படி வந்து கரண்ட்டுக்கு வந்து ஒரு யூனிட்னு வச்சுருக்கிற மாதிரி உடம்புக்கு வந்து என்ன சக்தியை கொடுக்கறது வந்து கேலரி வந்து கேலரிஸாக வச்சுருக்கோம். அந்த சக்தியை வந்து அளவிடுற மெத்தட் வந்து கேலரிஸாக வச்சுருக்கோம். அப்போது நீங்கள் சாப்பிட்ற மாவு சத்து உணவு, நீங்கள் சாப்பிட்ற புரத உணவு, இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா 1 கிராம் மாவு சத்து உணவு வந்து 4 கலோரி கொடுக்கும். 1 கிராம் வந்து கொழுப்பு உணவு வந்து 9 கிராம் வந்து கேலரி, 9 கேலரிஸை கொடுக்கும். 1 கிராம் கொழுப்பு வந்து உங்களுக்கு 9 கலோரியை கொடுக்கும். நீங்கள் நிறையா சாப்பிட்றது எல்லாமே பார்த்திங்கன்னா அது எல்லாமே உடம்புல வந்து சேமிக்கப்படுறதுக்கு 2 மெத்தட் இருக்குது. ஒன்று வந்து கிளைக்கோஜன்னு ஒரு ப்ராடக்டாக வந்து லிவரில் போய் கொஞ்சமாக டெபாசிட் ஆகும், சேர்த்துக்கும். அதை நீங்கள் ஒரு நாள் ஒரு வேளை பட்னியாக இருந்தீங்கனாலே அந்த கிளைக்கோஜன்லாம் உங்களுக்கு வந்து சக்தியை கொடுத்து காலியாயிரும். இன்னொன்று வந்து கொழுப்பாக சேமிக்கப்படும். அந்த கிளைக்கோஜனை பார்த்திங்கன்னா கொழுப்பாக மாறி அது போய் உடம்புல போய் சேர்ந்துடும். 1 கிராம் கொழுப்பு 9 கலோரிஸை வந்து கொடுக்கும்னு சொன்னேன். அப்போது 9 கலோரிஸை வந்து நீங்கள் எரிச்சிங்கன்னா 1 கிராம் கொழுப்பு வந்து குறையும். அப்போது 1 கிலோ வந்து உடம்புல உள்ள கொழுப்பு குறையணும் அப்படின்னாக்கா நீங்கள் 9000, அதாவது 9000 கேலரிஸை வந்து நீங்கள் வந்து எரிக்கணும், இல்லைன்னா குறைக்கணும். இப்போது குறைக்கிறது அப்படின்னாக்க உங்களால் முடியல, எல்லாமே நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்கீங்க. ஸோ அப்போ எரிக்கிறத வந்து நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த எரிக்கிறது எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது தான் அப்படிங்கிறது தான் மெத்தட். இதுக்கு தான் வந்து நடைபயிற்சி பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ நடைபயிற்சி பண்ணுறதுனால என்ன நடக்கும்? ஸோ இந்த நடைபயிற்சிங்கிறது ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம்னு சொல்லிட்டேன். நீங்கள் வந்து எப்படி அதை பண்ணுறது அப்படிங்கிறத நான் அப்புறமா சொல்கிறேன். ஒருத்தர் வந்து ஒரு நாளைக்கு 5 கிலோமீட்டர் நடக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா அவருக்கு வந்து சராசரியாக 300லேருந்து 400 கலோரிஸ் வந்து குறையும், அதாவது எரிக்கப்படும். 5 கிலோமீட்டர் வந்து அவர் ஒரு மாதம் நடந்தாருன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 300 கலோரின்னு வச்சா கூட ஒரு மாதத்துக்கு அது வந்து 9000 கலோரி ஆயிடுது. ஸோ 9000 கலோரிங்கிறது 1 கிலோ weight வந்து குறைஞ்சிரும். அந்த 1 கிலோ weight என்னவாக குறையும்னா கொழுப்பாக தான் குறையும். ஸோ 5 கிலோமீட்டர் வந்து நம்ம வந்து அச்சீவ் பண்ணுறது தான் நம்மளுடைய டார்கெட்டாக வச்சுருக்கோம்னு வச்சுப்போம். ஸோ அந்த 5 கிலோமீட்டர் வந்து நம்ம எப்படி அச்சீவ் பண்ணுறதுங்கிறத தான் பார்க்கணும். அந்த 5 கிலோமீட்டர் வந்து காலையிலே நிறைய பேர் வந்து நடந்து முடிச்சிருவாங்க. ஆனால் ஏன் அவங்களுக்கெல்லாம் weight குறையவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்க போய் நடந்து பயிற்சி பண்ணிட்டு வந்துட்டு அந்த நடைப்பயிற்சியில் வந்து ஒரு 300லேருந்து 400 கலோரி குறையுது இல்லை, அதை வந்து வீட்டுக்கு வந்துமே ஏதாச்சும் ஒன்று உணவாக சாப்பிட்டு அதை வந்து ஈடு கட்டிடுவாங்க. ஸோ அப்போது அந்த நடைப்பயிற்சினால் அவங்களுக்கு எரிக்கப்பட்ட கலோரிஸ் எல்லாமே மறுபடியும் வந்து கிடச்சிருது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் இல்லாமல் ரெகுலராக நீங்கள் என்ன சாப்பிடுவீங்களோ அதுதான் சாப்பிட்ணும். இன்றைக்கி போய் walking போயிட்டு வந்தோம், நடந்துட்டு வந்தோம், அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா எதாச்சும் சாப்பிடுவோம்னு சொல்லி இல்லாமல் நீங்கள் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா தண்ணி குடிங்க, தண்ணியில் உப்பு போட்டு குடிங்க, இல்லைன்னா ஒரு லெமன் ஜூஸ் குடிங்க. இந்த மாதிரி தான் குடிக்கணுமே தவிர மறுபடியும் வந்து ஒரு கேலரிஸ் அதிகமாக கொடுக்குற மாதிரி ஒரு உணவு வந்து சாப்பிடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ 5 கிலோமீட்டர் அப்படிங்கிறது ரொம்ப கடினமான ஒரு முயற்சி தான். ஸோ அப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். நீங்கள் அந்த 5 கிலோமீட்டரை எப்படி அச்சீவ் பண்ணலாம்? உங்களுடைய அன்றாட வேலைகள்லேயே நீங்கள் வந்து அதெல்லாம் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து பக்கத்தில் ஒரு கடைக்கு போகிறீங்க அப்படின்னாக்கா அந்த கடைக்கு போகிறத வந்து நீங்கள் பைக்கில் போகாமல் நடந்து போயிட்டு வரலாம். சாயந்தரம் வந்து பெண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா ஒரு பக்கத்தில் உள்ள ஒரு கோயிலுக்கோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு இடத்துக்கோ ஒரு walk போயிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா அப்போ வந்து ஒரு நடை வந்து கிடைக்கும். அப்போ வந்து நிறையா ஸ்டெப்ஸ் வந்து கிடைக்கும். அந்த ஸ்டெப்ஸில் பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோமீட்ரு இல்லைன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் இந்த மாதிரி கவர் ஆகும். நீங்கள் ஒரு பஸ் ஸ்டாப்புக்கு போகிறீங்க அப்படின்னாக்கா அந்த பஸ் ஸ்டாப் போகும்போது பைக்கில் போகாமல் நடந்து போகலாம். ஸோ ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வரும்போது பைக்லேருந்து நடந்து வரலாம். இல்லை ஆஃபீஸில் வந்து நீங்கள் கண்டினியூஸாக ஒரு 8 மணி நேரம் வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா அந்த 8 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்கும் எழுந்திரிச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஒரு ஆஃபீஸ்க்குள்ளேயே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம். இந்த மாதிரி 5 5 நிமிஷமாக நீங்கள் நடந்தீங்கனாலே வந்து 8 மணி நேரத்துக்கு 8 5 நிமிஷம் 40 நிமிஷம் நடந்த மாதிரி ஆயிரும். ஸோ அந்த 40 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் கவர், 2லேருந்து 3 கிலோமீட்டர் கவர் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிரித்து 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 தான் நீங்கள் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு 5 கிலோமீட்டர் நடக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்தில் வந்து 10 கிலோ, ஒரு வருஷத்தில் வந்து ஒரு 10 கிலோ குறைஞ்சிருதுன்னா அந்த 10 கிலோ குறையும் பொழுது உடம்புல வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள்லாம் ஏற்படும். ஃபஸ்ட்டு உங்களுடைய இன்சுலின் எதிர்ப்பு நிலைங்கிறதுலேருந்து பாடி வந்து சரியாயிரும். உங்களுடைய சர்க்கரை வியாதி வந்து கண்ட்ரோல் வந்துடும், இல்லைன்னா சரியாயிரும். உங்களுடைய பிபி உயர் ரத்த அழுத்தம் அதுவும் வந்து சரியாயிரும். உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை இருந்ததுன்னா இந்த இன்சுலின் லெவல் குறையும் பொழுது தைராய்டு பிரச்சனையுமே சரியாயிரும். ஸோ இதெல்லாமே வந்து சாத்தியமான ஒரு விஷயந்தான். இதுக்காக நீங்கள் வந்து ரொம்பவும் மெனக்கடெல்லாம் வேண்டியதே இல்லை. நடக்கணும், நடக்கணும், நடக்கணும். ஸோ எப்படியெல்லாம் இன்றைக்கி வந்து நம்ம வந்து நடையை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு மைண்ட் செட்டாகவே வச்சுக்கணும். ஸோ ஸ்கூலுக்கு போய் பசங்களை ட்ராப் பண்ண போகிறீங்களா, வண்டியை கொஞ்சம் தள்ளி நிறுத்திட்டு அப்படியே கொண்டு போய் இறக்கி விட்டு உள்ளே போயிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் எங்கெங்கே உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னு பாருங்கள். வீட்டுக்குள்ளேயே நடங்க. இல்லைன்னா வந்து நீங்கள் ஒரு ஆஃபீஸ் ரூமில் இருக்கீங்களா, அந்த ரூம் வந்து ஒரு 10க்கு 10 சைஸ் இருக்கா, உங்கள் சேரை விட்டுட்டு அந்த ஆஃபீஸ்க்கு அந்த ரூம்குள்ளேயே நீங்கள் நடங்க. ஸோ இப்படி நீங்கள் வந்து உங்களுடைய உடலில் வந்து இயக்கத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண உங்களுடைய உடம்புல உள்ள கொழுப்பு எல்லாமே கரைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ இந்த கொழுப்பு கரையிறது அப்படிங்கிறது ஒரு ஹேபிட் ஆயிரும். ஸோ அதை வந்து டே பை டே வந்து உங்களுக்கே அறியாமல் அது பாட்டு கரைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ இதுதான் வந்து ஒரு மிக சிறந்த எளிய வழி. இந்த வழியில் வந்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. புரூஸ்லி வந்து ஒன்ஸ் வந்து சொல்லியிருப்பான், உனக்கு வந்து 100 பஞ்சு தெரிஞ்சால் கூட பரவாயில்ல, ஆனால் நீ ஒரு பஞ்சை வந்து ஒரு மாஸ்டராக நீங்கள் பண்ணிட்ட அப்படின்னாக்கா நீங்கள் எந்த ஒரு எதிரியும் வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லுவான். அந்த மாதிரி நீங்கள் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணி உங்களை வந்து குழப்பம் பண்ணிக்க வேண்டியதில்லை. ஒரே ஒரு விஷயம், நடக்கணும், நடக்கணும், நடக்கணும். இதை மட்டும் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிராக்கிள்ஸ் மாதிரி நிறைய அதிசயங்கள் வந்து நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் இந்த நடை பயிற்சியினால் உங்களுடைய உடலில் உள்ள பிரச்சனைகள்லாம் எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத விரிவாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதுக்கு ஒரு லைக் பண்ணி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு முக்கியமான வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி.